Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவும் சுலபமாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதன் கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதன் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். இதோ இந்த மாதிரி. இதன் கூட ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வெஜிடபிள் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கையிலேயே வந்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. காய வச்ச எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா அட்டகாசமான சாஃப்டான பஞ்சு போல் சூப்பரான bonda தயாராகிடும். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் மைதா மாவு வச்சு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டான bonda தயாராகிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். ரொம்பவே குயிக்காக மைதா மாவும் தயிரும் இருந்தாலே போதும். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய சூப்பரான ரெசிபி. இதே போல் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பரிமளா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.